நடைபெற இருக்கின்ற பதினெட்டாவது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக இந்த திருச்சி மண்ணில் களமாடிக் கொண்டிருக்கின்ற அன்பு அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை அறிமுகம் செய்யும் இந்த பொதுக்கூட்டத்தை ஏற்பாடு செய்த அண்ணன்மார்கள் உங்கள் அனைவருக்கும், எனக்கு முன்பாக உரையாற்றிய உங்கள் அனைவருக்கும், பாதுகாப்பு வழங்கிக் கொண்டிருக்கின்ற காவல்துறை அதிகாரிகள், எங்கள் பேச்சுகளை கேட்டுக்கொண்டிருக்கின்ற அன்பு தாய் தமிழ் உறவுகள், உங்கள் அனைவருக்கும் அன்பும் வணக்கமும். மாற்றுக் கட்சியில் இருக்கிறவர்கள் கூட இந்த முறை நாம் தமிழர் கட்சியை ஆதரிக்கின்ற நிலைக்கு இன்று வந்துவிட்டார்கள். காரணம், பதினேழு முறை பதினேழு முறை இந்த நாடாளுமன்றத்தை அலங்கரிக்க சென்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்தது என்ன என்ற கேள்வியை அவர்கள் ஆழ்மனதுக்குள்ளே அவர்கள் கேட்க தொடங்கிவிட்டனர். ஒரு ஒரு வார காலகட்டத்துக்கு முன்பாக திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த ஐயா பெரும் மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய திருநாவுக்கரசர் அவர்கள் திருச்சி விமான நிலையத்துக்கு வந்தார். அப்படி வர்றப்ப பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, மக்கள் உங்களை இந்த தேர்தல் முடிந்த பிறகு உங்களை பார்க்கவே இல்லை, இப்ப தேர்தல் வந்த பிறகு வந்திருக்கீங்களேன்னு கேட்கிறாங்க. எவன் சொன்னா செருப்பால் அடிப்பேன் அப்படின்ற மாதிரி திருநாவுக்கரசர் அவர்கள் பேசியிருந்தார். நம்ம உறவினர் தான், நம்ம மாமா தான், அவர் பேசுறதுல தப்பு இல்லை. ஆனா செருப்பால் அடிக்க வேண்டியது யாரை தெரியுமா? யார் அந்த கேள்வியை கேட்டார்களோ அவர்களை தான் அடிச்சிருக்கணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு நீங்கள் என்ன வாக்குறுதியை சொல்லிட்டு போனீங்க? நாங்க நாடாளுமன்றத்திற்கு போனால் தமிழ்நாட்டின் உரிமைகளை மீட்டுவோம், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வள கொள்ளையை தடுத்துருவோம், தமிழ்நாட்டினுடைய பொருளாதாரத்தை உயர்த்தி விடுவோம், தமிழ்நாட்டிற்கு வர வேண்டிய மத்திய அரசின் திட்டங்களை கொண்டு வந்து நாங்கள் சேர்த்து விடுவோம், திருச்சியில மெட்ரோ ரயில் பாதையை நாங்கள் அமைப்பதற்கு உறுதியாக களமாடுவோம். இதெல்லாம் அண்ணன் திருநாவுக்கரசர் சொன்னாரா இல்லையா? சொன்னாரு. ஆனால் எங்க ஐந்தாண்டு காலம் பாராளுமன்றம் நடந்துச்சு. நானும் தினமும் பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது அலைபேசியிலேயோ அல்லது தொலைக்காட்சியிலேயோ பார்ப்பேன். என்னைக்காவது ஒரு நாள் இங்க இருந்து போன எங்க மாமா கூப்பிட்ட திருநாவுக்கரசர் முகத்தை காட்டிடுவாங்களா? அவர் ஏதாவது ஒரு நாலு வார்த்தை திருச்சியை பத்தி பேசிட மாட்டாரா? நாங்களும் பார்த்தோம், ஒரு நாள் கூட இல்ல. சரி, குறைஞ்சபட்சம் வெளியில இத ஐயா ராகுல் காந்தியை வந்து இது பண்ணாங்க, தகுதி நீக்கம் பண்ணாங்க. அப்ப எங்க அக்கா கனிமொழி, அதே மாதிரி எங்க அக்கா ஜோதிமணி, எங்க அக்கா தமிழச்சி தங்கபாண்டி, எங்க அண்ணன் திருமாவளவன் எல்லாரும் வாசல்ல நின்று வாயில நின்று ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அந்த போராட்டத்திலேயாவது எங்க மாமா திருநாவுக்கரசு இருப்பாரு, வெளியிலயாவது வெளிநடப்பாவது செஞ்சு வெளியிலயாவது நிப்பாருன்னு பார்த்தா அங்கேயும் இல்ல. சரி, ஒருவேளை கேண்டீன் பக்கம் போய் பானிபூரி திங்கிறதுக்கு போய் அங்க வடை கம்மியா கொடுப்பாங்க, அந்த தயிர் சோறு கம்மியா கொடுப்பாங்க, அதனால அங்க திங்க போயிட்டாரு, தின்னி பண்றோம் அப்படின்னு நினைச்சா அங்கேயும் போகல.
என்ன நடந்துச்சுன்னா, அவர் நாடாளுமன்றத்துக்கே போகல. இதுல கூத்து என்ன தெரியும்ல, இப்ப புதுசா நாடாளுமன்ற கட்டடம் ஒண்ணு கட்டிட்டான், ஆயிரம் பேர் அமர்ற மாதிரி. எங்க மாமா திருநாவுக்கரசுக்கு அந்த புது கட்டடம் கட்டினது தெரியுமா தெரியாதான்னு காங்கிரஸ்ல இருக்கிற எங்களுடைய உறவுகள் கேட்டு சொல்லுங்க. ஏன்னா புதிய பாராளுமன்ற கட்டடம் திறக்கும் பொழுது திரௌபதி முர்முவை கூப்பிடல, நாட்டினுடைய குடியரசுத் தலைவரை கூப்பிடலன்னு எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் கொதித்து பேசினான். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தாழ்த்தப்பட்டவர், அவர் வந்து பழங்குடியின பெண், அவர்களை நாங்கள் வந்து குடியரசுத் தலைவராக வச்சிருக்கிறோம்னு பெருமை பீத்துகின்ற நரேந்திர மோடி அவர்கள் எதனால நீங்க பாராளுமன்றத்துக்கு குடியரசுத் தலைவரை கூப்பிடல அப்படின்னு எல்லா பாராளுமன்ற உறுப்பினரும் போராடினா, எல்லாரும் குரல் கொடுத்தான். தமிழ்நாட்டில இருந்து நாங்கெல்லாம் கூட பேசணும் திரௌபதி முர்முவை கூப்பிட்டுருக்கணும்னு. ஆனா எங்க மாமா திருநாவுக்கரசு அதை பத்தி பேசவே இல்லை. சரி, அதை பத்தி பேசல, திருச்சி நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பிரச்சனைகளை கொண்டு போய் பேசிருக்கணும்ல. நாடாளுமன்றத்துல திருச்சிக்கு காவிரி தண்ணி வேணும், காவிரியில தண்ணி வந்தாதான் திருச்சி மாவட்டத்துக்கு குடிநீர், இங்க இருந்து ராமநாதபுரத்துக்கு கூட்டு குடிநீர் திட்டம் போகுது, அந்த திட்டத்துக்கு தண்ணி கொடுக்கணும்னா காவிரியில தண்ணி வேணும், காவிரியில தண்ணி வேணும்னா அங்க இருக்கிற காங்கிரசும் அங்க இருக்கிற பாஜகவும் இதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு அண்ணன் திருநாவுக்கரசு ஒரு தடவை நாடாளுமன்றத்துல பேசியதுண்டா? காவிரி நீரின் உரிமைக்காக ஒரு நாள் கூட பேசாத அவருக்கு மறுபடியும் எதற்கு நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டும்? எதுக்காக நீங்க போன முறை அவருக்கு வாக்கு செலுத்தி அனுப்புனீங்க? இதுக்கு முன்னாடி காங்கிரஸ் இந்த மண்ணில் நின்னது இல்லையா? இதுக்கு முன்னாடி திமுக இங்க நின்னது இல்லையா? இன்னைக்கு ஐயா மோடி அவர்கள் வந்து எதிர்க்கிறதுக்கு ஒரு வலுவான கூட்டணியாம். அதுவும் ஐயா ஸ்டாலின் அவர்கள் பேசுறாரு.
ஆக இந்தியாவை மீட்டெடுப்பதற்காக காங்கிரஸ் கட்சியோடு இந்த திமுக வந்து கூட்டணி வைத்து பல கட்சிகளை ஒருங்கிணைத்து, அங்கே மம்தா பானர்ஜியை ஒருங்கிணைத்து, இங்கு மாயாவதியை ஒருங்கிணைத்து, ஆக எங்களுடைய சகோதரராக இருக்கக்கூடிய ராகுல் காந்தி அவர்களை நாட்டினுடைய பிரதமராக மாக்குவதற்கு நீங்கள் எல்லோரும் திமுகவின் கூட்டணியை, இந்தியா கூட்டணியை வெற்றி பெற செய்ய வேண்டும். இந்தியாவை காப்பாற்ற எல்லோரும் போரிடுவோம், எல்லோரும் வாருங்கள், இந்தியாவை காப்பாற்றுவோம்.
இந்தியாவை காப்பாத்துறது இருக்கட்டும், முதல்ல உங்க அமைச்சர் செந்தில் பாலாஜியும் பொன்முடியும் காப்பாற்ற முடியுமா உங்களால? உங்களால அதையே செய்ய முடியல. சரி, அவங்க ரெண்டு பேரும் கூட விட்டுருங்க. உங்களுடைய அயலகணி பொறுப்பாளராக இருந்த திருவாளர் மரியாதைக்குரிய போதை கடத்தல் மன்னன் ஜாபர் சாதிக்கை காப்பாற்றுவதற்கு உங்களுக்கு தொப்பு துப்பு இருக்குதா? உங்களுக்கு திராணி இருக்கா? எதுவும் செய்ய முடியாது. இங்க உட்கார்ந்துட்டு வெட்டிக்காயம் பேசுறது. இதே ஐயா உதயநிதி ஸ்டாலின் தெரு தெருவா போனாரே, நீட்டுக்கான ரகசியம் எனக்கு தான் தெரியும், வெக்கம் மானம் ரோசம் சூடு சொரணை இதெல்லாம் இருக்கிறவங்க தான் நீட்டை ஒழிக்க முடியும்னு சொன்னீங்களே. இன்னைக்கு ஐயா மு க ஸ்டாலின் ஒழிக்கல இல்ல, வெக்கமான ரோசம் சூடு சொரணை அதெல்லாம் உங்களுக்கு இல்லையா? திமுகவுக்கு இல்லையா? இல்ல ஐயா ஸ்டாலினுக்கு இல்லைன்னு சொல்ல வராரா உதயநிதி ஸ்டாலின்? நீட்டுக்கான ரகசியம் எனக்கு தான் தெரியும்னு பேசுனீங்களே, அற்ப நீட்டை ஒழிக்க முடியாத நீங்கள் ஐந்தாண்டு காலம் பதவியில இருந்துட்டு நாடாளுமன்றத்தில் நீட்டுக்கு எதிரான தீர்மானம் கொண்டு வருவதை வேடிக்கை பார்த்துட்டு நீட்டுக்கான வரைவு கொண்டு வரும் பொழுது ஆதரித்து கையை போட்ட இந்த திமுக இந்த காங்கிரசுக்கு எதுக்காக வாக்கு? இதைத்தான் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்றத்தில் நாங்க கேட்டோம். எதுக்கு திமுக, எதுக்கு இந்த மண்ணுக்கு காங்கிரஸ்? பக்கத்துல காவேரியில தண்ணி வாங்கி கொடுக்க முடியல. இவங்க எப்படி தெரியுமில்ல, இங்க இருக்கிற திமுக கழக உடன்பிறப்புகள் ஐயா ஸ்டாலினை பேசிட்டாலோ, ஐயா கருணாநிதியை பேசிட்டாலோ, அண்ணாவை பேசிட்டாலோ, பெரியாரை பேசினா கூட கேட்க மாட்டாங்க. அண்ணாவை பேசிட்டா இவங்களுக்கு கோவம் வந்துடும். எங்கள்கிட்ட வந்து ஏறி கட்டிக்கிட்டு எப்படி எங்க தலைவரை பேசலாம் அப்படின்னு தண்ணியை போட்டு இந்த இருநூறு ரூபாய் காசை வாங்கிட்டு குவார்டருக்கு இருபது ரூபாய் காசு அதிகமா கொடுத்து குடிச்சிட்டு இங்க வந்து சலம்புறது. எங்கள்கிட்ட சலம்புறல்ல.
நாங்க எளிய பிள்ளைகள், நாங்க பேசுறது உங்களுக்கு கோபம் வருது, உங்களுக்கு வயித்தெரிச்சலா இருக்குது, எல்லாம் சரி, எங்கள் மீது கோபம் வர்றதுக்கு நியாயமான கருத்து தான். இருந்தாலும் எங்களை பார்த்து கோபப்படக்கூடிய திமுகவின் கழக உடன்பிறப்புகள், உங்கள் மாநிலத்தின் முதல்வர், உங்களுடைய கட்சியினுடைய தலைவர், கருணாநிதி பெற்றெடுத்த அற்புதம் புதல்வர் ஐயா முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் படத்தை பாடகட்டி செருப்புல அடிச்சானே, விளக்கமாத்துல அடிச்சானே, அங்க போய் உன்னுடைய வீரத்தை காட்ட வேண்டியதானே கர்நாடகாவில. எப்படிடா எங்கள் தலைவனை நீ செருப்பால் அடிக்கலாம், பாடகட்டி ஏத்தலாம் கேட்கலாம்ல? அங்க கேட்க மாட்டான். நம்மள்ட்ட வர்றது காவிரி நதிநீர் உரிமையை நீ பெற்றுவியா? அங்க இதுல முல்லை பெரியார் உரிமையை பெற்ற முடியுமா? நீ வந்து அங்க மீனவர்கள் கொல்லப்படுறதை தடுக்க முடியுமா? அதிகாரம் எங்கள்கிட்ட இருந்தா செய்ய முடியும், உங்களால் செய்ய முடியல. நீட்டுக்கு எதிராக நாங்கள் கையெழுத்து வாங்குறோம். ஒட்டுமொத்த மக்களும் இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள், அவருடைய தந்தைகள், அவருடைய குடும்பத்தினவங்க கையெழுத்தை போட்டு கொடுங்க கையெழுத்தை வாங்கிட்டு சேலத்துல இளைஞரணி மாநாடு போட்ட இடத்துல அந்த ஒட்டுமொத்த கையெழுத்தையும் தூக்கி குப்பை தொட்டியில போட்டு போறியே, நீங்கள் நீட்டை பெற்று தர போறீங்களா? நீங்கள் காவிரி உரிமையை மீட்டு தர போறீங்களா? நீங்கள் பாலாற்றில் எங்களுக்கான உரிமைகளை பெற்றுக் கொடுக்க போறீங்களா? மேகதாது குறுக்கே அணை கட்டுவதை இந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் காங்கிரஸை சார்ந்தவங்க, திமுகவை சார்ந்தவங்க, பாஜகவை சார்ந்தவங்க யாராவது தடுத்து நிறுத்துவாங்களா? எவனும் செய்ய மாட்டான். காவிரி நதிநீர் இல்லைன்னா திருச்சி இல்ல, திருச்சி தான் முகம். இங்க இருந்து டெல்டா பகுதி முழுக்க அந்த காவிரியை நம்பி இருக்குது. அந்த காவிரி நீரை அடிப்படை நீர் உரிமையை பெற்றுக் கொடுக்க முடியாத இந்த துரோக இந்த இந்த துரோக வரலாறுகளுக்கு இவர்களுக்கு மறுபடியும் எதுக்கு நம்ம வாக்கு செலுத்தணும்? இந்த தடவை ஐயா வைகோ அவருடைய பையன் நிற்கிறாராம். வைகோ அவர்கள் என்ன சொன்னாரு? இதே திமுகவை பார்த்து எவ்வளவு விமர்சனம், ஒரு மானம் உள்ளவன் ரோசம் உள்ளவன் திமுக கூட கூட்டணி வைப்பானா அப்படின்னு கேட்டது ஐயா வைகோ. இன்னைக்கு அவருக்கு மானம் இல்ல, ரோசம் இல்ல, வெக்கம் இல்ல. ஒரு சீட்டுக்காக தன் பையனை எப்படியாவது வளர்த்து விடணுங்கிறதுக்காக பாராளுமன்ற உறுப்பினர் பதவி. இந்த பாராளுமன்ற உறுப்பினர் பதவி வைத்து எங்களுக்காக என்ன குரலை கொடுத்தீங்க? இதே ஐயா வைகோ அவர்கள் குஜராத் கலவரம் நடக்குது. குஜராத் கலவரம் நடக்கும் பொழுது அந்த குஜராத் கலவரத்துக்கு எதிராக நாடாளுமன்றத்தில் விவாதம் நடத்தணும்னு அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த அன்னைக்கு எதிர்கட்சியாக இருந்த காங்கிரஸ் அங்கே ஒரு முழக்கத்தை முன்வைக்கிறான். அன்னைக்கு இதே திமுக இதே திமுகவினுடைய இந்த ஐயா கலைஞர் கருணாநிதியினுடைய தலைமையிலான அமைச்சரவை என்ன தெரியுமா பண்ணாங்க? மோடி ஆதரவுல இருந்தாங்க. ஐயா மோடி அவர்களை ஆதரித்து அவர் அன்னைக்கு அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அவரை ஆதரித்து நின்றதுனால பாராளுமன்றத்துக்குள்ள இதே ஐயா வைகோ அவர்கள் பேசிய பேச்சு இருக்கு. பாராளுமன்றத்துக்குள்ள ஐயா வைகோ அவர்கள் சொல்றாரு, குஜராத் கலவரம் குறித்து நீங்கள் விவாதிக்க நேரிட்டால் சீக்கியர் படுகொலை குறித்து நாங்கள் விவாதிக்க நேரிடும்னு திமுகவினுடைய பாராளுமன்ற உறுப்பினர் பேசினதுக்கு இவர் எந்திரிச்சு ஆமாஞ்சாமி போட்டு உட்கார்ந்தாரு இதே ஐயா வைகோ அவர்கள். குஜராத் படுகொலை ஆதரித்த இந்த கயவர்களுக்கு எதுக்கு நீங்க ஓட்டு போடுறீங்க? அரசியலுக்காக, தேர்தலுக்காக, அற்ப லாபத்துக்காக, கூட்டணிக்காக இவங்க எல்லாத்தையும் அடகு வச்சிருவான். கொள்கை அடகு வச்சிருவான், கோட்பாடு அடகு வச்சிருவான், எல்லாத்தையும் கொண்டு போய் காலடியில போட்டுருவான். இந்த இந்திய தேசத்தை இந்த எழுபத்தைந்து ஆண்டு காலத்துல அதிகமாக ஆண்டது யாரு? காங்கிரஸ் தானே. நீட்டை கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ்.
சிஏஏ கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். என்பிஆர் கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். என்ஆர்சி கொண்டு வந்தது யாரு? காங்கிரஸ். காவிரி உரிமையை மீட்டு அங்க கொடுத்தது யாரு? கர்நாடகா கொடுத்தது யாரு? இதே காங்கிரஸ். கச்சத்தீவை தூக்கி தாரை வார்த்து கொடுத்தது யாரு? இதே காங்கிரஸ். முல்லை பெரியாறு உரிமையை பெற்றுத் தராம இருந்தது யாரு? வேடிக்கை பார்த்தது யாரு? இதே காங்கிரஸ். பாலாற்றின் குறுக்கே அணை கட்டும் போது வேடிக்கை பார்த்தது யாரு? இதே காங்கிரஸ். எல்லா பிரச்சனைகளுக்கும் காங்கிரசும் திமுக கூட்டணியும் தான் காரணம். எந்த பாராளுமன்ற உறுப்பினராவது பாராளுமன்றத்தில் தமிழர்களுக்கான உரிமை குறித்து யாராவது பேசியதுண்டா? அக்கா ஜோதிமணி போவாங்க, அங்க காங்கிரஸ் கட்சி குறித்து பேசுவாங்க, அவர்கள் நலன் குறித்து பேசுவாங்க. அங்க இருக்கிற சின்ன சின்ன பிரச்சனை, ஒரு நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சின்ன சின்ன பிரச்சனையை பேசுவது, தமிழர்களுக்கான ஒட்டுமொத்த சிக்கலை பேசுவதற்கு எந்த நாடாளுமன்ற உறுப்பினரும் இல்ல. அதுக்காக தான் அண்ணன் சீமான் அவர்கள் இந்த தடவை திருச்சியில இருந்து முதல் பாராளுமன்ற வேட்பாளரை அனுப்பணும். அவரும் ஏற்கனவே களத்துல இருந்து இந்த மக்களுக்காக, மண்ணுக்காக, கலைக்காக, பண்பாட்டுக்காக போராடிய நபராக இருக்கணும்னு மாட்டுக்காக அன்று களத்துல நின்ற ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்களை இன்று நாட்டுக்காக நாடாளுமன்றத்தில் போய் பேசு அப்படின்னு அண்ணன் நிக்க வச்சிருக்காரு. சும்மா நிக்க வைக்கல, யாரும் தகுதி இல்லாதவங்க அப்படிலாம் இல்ல. நீங்க நாடாளுமன்ற தேர்தல்ல நாம் தமிழர் கட்சி நிறுத்தியிருக்கிற நாற்பது வேட்பாளரையும் பாருங்க, படித்தவர்கள், மருத்துவர், வழக்கறிஞர், இப்படித்தான் தேடி தேடி நிறுத்திருக்கோம். நாங்க என்னமோ திமுக காரங்க மாதிரி ஏற்கனவே கட்டப்பீடி அடிச்சு காசு வித்து கள்ளச்சாராயம் வித்து அந்த காசை கொண்டு வந்து திமுக கட்சி கொடுத்து அவர் மாவட்ட செயலராக அமைச்சராக இருந்தவருடைய பையனை நாங்க நிறுத்தல. அடுத்தவன் சொத்தை ஆட்டையை போட்டு அந்த காசுல கட்சிக்கு கொஞ்சம் கொடுத்து கார் வாங்கி கொடுத்து கட்சியினுடைய தலைமைக்கு கார் வாங்கி கொடுத்து அந்த காசுல சம்பாதிச்சு அவருடைய பையனுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் சீட்டு வாங்கல. அன்னங்காட்சி அன்றாட காவடிகள். நாங்க தினமும் வேலைக்கு போனா தான் எங்களுக்கான காசு, எங்களுக்கான சம்பளம், எங்களுக்கான வருமானம். அதையும் மீறி களத்துல நாங்க நிக்கிறோம்னா நாடாளுமன்றத்தை மாற்றணுங்கிற எண்ணம். இங்க கல்வி உரிமை இல்ல. மாநில பட்டியலில் இருந்த கல்வி மத்திய பட்டியலுக்கு போயிருச்சு. கேட்டு பெறுவதற்கு இதுவரை ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பேசல. பதினான்கு ஆண்டு காலம் இதே திமுக காங்கிரஸ் கூட்டணி, காங்கிரஸ் பத்தாண்டு காலம் ஆட்சியில் இருந்துச்சு. அதுக்கு முன்பாக பாஜக ஆட்சியில் இருக்கும் பொழுது இதே திமுக அவர்களை ஆதரித்து நின்றுச்சு. பதினைந்து ஆண்டு காலம் தொடர்ச்சியாக அமைச்சரவையில பங்கு வகித்த இந்த திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு முறை கூட நாடாளுமன்றத்துல நீங்க வந்து எங்களுக்கு இந்த கல்வி உரிமையை கொடுங்கன்னு கேட்கல. ஏன் கேட்கல? இன்னைக்கு சொல்றாங்க கல்வி உரிமையை மீட்டெடுப்பதற்கு, மாநில சுயாட்சியை மீட்டெடுப்பதற்கு அதிகாரத்துல இருக்கும் பொழுது ஏன் செய்யல? இந்த ஐந்தாண்டு காலத்துல நாங்கள் புடுங்கி தள்ளிடுவோம்னு சொல்லி தானே ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் போனீங்க. அப்ப கல்வி உரிமை குறித்து மாநில பட்டியலுக்கு கல்வியை கொண்டு வரணும்னு பேசுனீங்களா? பேசல. மாநில பட்டியலுக்கு இங்க கல்வியை கொண்டு வருவாங்கன்னு பார்த்தா மத்திய அரசு கொண்டு வந்திருக்கின்ற புதிய கல்விக் கொள்கையில இந்த ஜி பள்ளிகள் அதை தொடங்குவதற்கு முந்தா நாளுக்கு முதல் நாள் ஐயா மு க ஸ்டாலின் கையெழுத்து போடுறாரு. கேட்டா நம்ம மாவட்டத்தை சார்ந்த அமைச்சர் ஒருத்தர் இருக்காரு, நம்ம அண்ணன் அன்பில் மகேஷ், ஏதோ கொஞ்சம் படிச்சவர்னு நினைச்சேன். பொய்யாமொழின்னு வச்சது உண்மையாலுமே அது சரியான பேர் தான், பொய்யாமொழி, முழுக்க பொய். அவர் ஆதரிச்சு பேசுறாரு, ஆதரிச்சு அதை ஆதரிச்சு பேசுறாரு. அதுல வந்து நாங்க இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம், அந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம். இல்லம் தேடி கல்விங்கிற திட்டம் இதே புதிய கல்விக் கொள்கையில இருக்குது. இந்த ஜி ஸ்கூலும் புதிய கல்விக் கொள்கையில இருக்குது. அது ரெண்டுத்தையும் மறைமுகமாக அமல்படுத்துகின்ற வேலையை இங்க திமுக செய்யுது. ஒரு பக்கம் பாஜக இந்தியா முழுக்க ஒரு ஆட்டம். இன்னைக்கு போயிருக்கிறாங்க, எங்க சேலம் போயிருக்கிறாங்களா, எது பொணவண்டி மாதிரி ஒண்ணு டிசைன் பண்ணி அதுல ரோட் ஷோ போறாரா நரேந்திர மோடி. பாதி பேரு ஐயா மோடிக்கு பாடம் கட்டிட்டாலே நினைச்சுக்கிட்டு இருக்கான். மோடி எதுக்கு நீ வர்ற, உனக்கும் இந்த மண்ணுக்கும் என்ன சம்பந்தம் கேட்டா இங்க பேசுவாங்க.
அமரா பாரத் அமரா என்னமோ குடும்பம்னு சொல்லுவாங்களே, எனது இந்தியா எனது குடும்பமா? உன் குடும்பத்துல இருக்கிறவன் தூத்துக்குடியில, திருநெல்வேலியில, கன்னியாகுமரி மாவட்டத்துல, தென்காசி மாவட்டங்கள்ல, சென்னையில, இப்ப சமீபத்துல வந்த மிக்சாம் புயல்ல தத்தளிச்சான, வீட்டுல சோறு இல்லாம படுத்துக்கிட்டானே உன் குடும்பத்தை சார்ந்த தமிழன், அன்னைக்கு வந்து கேட்க வேண்டியதானே, என் குடும்பத்தை சார்ந்த தமிழர்களுக்கு இங்கு தண்ணி இல்ல, தண்ணி நிறைய வந்ததுனால சோறு இல்ல, அரிசி இல்ல, பருப்பு இல்லைன்னு மத்திய அரசு அன்னைக்கு வந்து காசு கொடுத்துருக்க வேண்டியதானே. அன்னைக்கெல்லாம் வராத இந்த குடும்பத்தின் நபரு, வர்தா புயல நாங்க சிக்கனப்ப கண்டுகொள்ளாத இந்த குடும்பத்தின் தலைவர், அதே மாதிரி எங்களுக்கு எண்ணற்ற சிக்கல்கள் இயற்கை பேரிடர்கள் வரும்போது கண்டுகொள்ளாத இந்த குடும்பத்தின் தலைவர் இன்னைக்கு வர்றாரு தமிழ்நாட்டுக்கு. எதுக்கு? அற்ப தேர்தல் வாக்குக்காக. இங்க எப்படியாவது அண்ணாமலையை வச்சு பிஜேபியை வளர்த்தரலாம், இங்க பிஜேபி வளர்ந்துச்சுன்னா தமிழிசை சவுந்தரராஜனை பாராளுமன்ற உறுப்பினர் ஆக்கிடலாம். அதுல எங்க அக்கா இன்னைக்கு ஆளுநரா இருந்தவங்க ரிசைன் பண்ணிட்டு வெளில வந்துட்டாங்களாம், பாராளுமன்ற உறுப்பினராக போட்டியிட போறாங்களாம். ஒரு பக்கம் பிஜேபி பெரிய கூட்டணி பாமகவோட சேர்ந்து கூட்டணி அமைச்சு நீங்க என்ன செய்வீங்க? இந்த பத்தாண்டு காலம் பாஜக ஆட்சியில் இருக்குது. பாஜக ஆட்சியில் இருக்கும்போது தமிழ்நாட்டுக்கு என்ன உரிமை நீங்க கொடுத்திருக்கீங்க? நாங்க கேட்ட நிதியை கொடுத்திருக்கீங்க. கடைசியா வந்த புயலுக்கு ஐம்பதாயிரம் கோடியை மாநில அரசாங்கம் கோருது. எங்களுக்கு ஐம்பதாயிரம் கோடி கொடுங்க, அப்பதான் இந்த இடத்துல இருந்து நாங்கள் மீண்டு வர முடியும், எங்களுக்கு பல கோடி ரூபாய் நஷ்டமாயிருச்சுன்னு மாநில அரசு கேக்குது. ஏய், ஸ்டாலின் லூசா இருக்கட்டும், பைத்தியமா இருக்கட்டும், திருட்டுக்காரரா இருக்கட்டும், அவர் கொள்ளையடிச்சிருக்கட்டும், சம்பாரிச்சிருக்கட்டும், என்ன வேணாலும் இருக்கட்டும், இருந்தாலும் ஒரு மாநிலத்தின் முதலமைச்சர், எங்கள் மக்கள் எட்டு கோடி பேருடைய பிரதிநிதி, காசை கேட்டா காசை கொடுக்கணும்ல, இல்ல கொடுக்கறேன்னு சொல்லணும்ல, அதெல்லாம் கொடுக்க முடியாது. யாரு? நிர்மலா சீதாராமன் சொல்றாங்க, அதெல்லாம் கொடுக்க முடியாது. கேட்டா உதயநிதி ஸ்டாலின் கேட்டாரு, தப்பா கேட்டாரு, கொப்பை மூட்டு காசான்னு கேட்டாரு. அதை தாயா நாங்களும் கேட்கிறோம், கொப்பை மூட்டு காசா? யார் வீட்டு காசு? நாங்கள் கட்டுகின்ற வரி பணத்தை எடுத்துட்டு போய் மத்திய அரசு கையில வச்சுக்கிட்டு அந்த பணத்தை எங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாதுன்னு சொல்றதுக்கு மத்திய அரசுக்கு என்ன அதிகாரம் இருக்கு? இதை மாநில அரசாங்கம் தட்டி கேட்கணும்ல. இவங்க தட்டி கேட்க மாட்டாங்க. இவங்க தட்டினா என்ன தெரியுமா நடக்கும்? அடுத்த நாள் காலையில வீட்டு கதவை ஈடி தட்ட ஆரம்பிச்சிருவான். அதனால அதை பத்தி பேசுறதே இல்லை, கப்பு சுப்புன்னு இருக்கிறது. ஐயாயிரம் கோடி ஐம்பதாயிரம் கோடி கேட்டீங்களே, அது என்னங்க ஆச்சு? மாநிலத்தின் முதலமைச்சர் கேளுங்க தெரியாது, உதயநிதி ஸ்டாலின் கேளுங்க தெரியாது. ஐம்பதாயிரம் கோடியை ப்ராசஸ் பண்ணி கொடுப்பாங்க. இதே டி ஆர் பாலு திமுக இங்க எதிர்க்குது. யாரு? அக்கா கனிமொழி எதிர்த்து பேசுவாங்க, அண்ணன் திருமாவளவன் எதிர்த்து பேசுவாரு, ஐயா மு க ஸ்டாலின் பேசுவாரு, உதயநிதி ஸ்டாலின் பேசுவாரு, பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன், இவங்கெல்லாம் பாஜகவை எதிர்த்து பேசுவாங்க, எதிர்த்து முழக்கங்களை வைப்பாங்க. ஆனா எங்க அண்ணன் டி ஆர் பாலு அங்க போய் நாடாளுமன்றத்தில் நின்னுட்டு பாஜக அரசு வந்து தமிழ்நாட்டை வஞ்சிக்கவெல்லாம் இல்லைங்க, அவங்களால முடிந்ததை அவங்க செய்யறாங்க. இங்க ஒரு பேச்சு, அங்க ஒரு பேச்சு, ரெட்டை நாக்கு திமுகவுக்கு எப்பவுமே. இங்க ஒண்ணு பேசுவான், பாராளுமன்றத்துல போய் அமித்ஷா கூட கை கொடுக்குவான். ஆனா இங்க வந்து அமித்ஷா போல ஒரு பயங்கரவாதியை இந்த தேசத்துல இருக்கிற எல்லா மக்களையும் குழி தோண்டி புதைக்கிறவரை பார்க்கவே முடியாது. இங்க பேசுவ, நாடாளுமன்றத்துல போய் பேசுனியா? நாடாளுமன்றத்துல ஐம்பதாயிரம் கோடி வேணும்னு இப்ப கடைசியா நடந்த விவாதத்துல திமுகவுடைய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எத்தனை பேர் பேசியிருக்கீங்க? ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. ஆர் ராசா பேசியிருக்கிறாரா? எங்க அண்ணன் டி ஆர் பாலு பேசியிருக்கிறாரா? எங்க அண்ணன் திருச்சி சிவா பேசியிருக்கிறாரா? யாரும் பேசல. அப்ப தமிழ்நாட்டுக்கு உரிமைகளை இவர்களால் பெற்றுக் கொடுக்க முடியாது. அதை தான் நாங்க மறுபடியும் மறுபடியும் வலியுறுத்துறோம். இவர்களை நம்பி இன்னும் ஒரு முறை நீங்க வாக்களிச்சுட்டு இங்க துரை வைகோ நின்னாருன்னா அவர் போய் நமக்கு பாலாற்றுல பிரச்சனையை தீர்த்து வச்சிருவாரு, இங்க மீனவர்கள் கொல்லப்படுறதை தடுத்து நிறுத்திடுவாரு. எப்படி தடுப்பாரு? ஒரே ஒரு கட்சி, ஒரே ஒரு ஒரு நாடாளுமன்ற உறுப்பினர். நீங்க வந்து நாடாளுமன்ற உறுப்பினர் இப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, உங்களுக்கு பிரதமர் வேட்பாளரே இல்ல. பிரதமர் வேட்பாளர் எங்களுக்கு இல்லைன்னு யாரு சொன்னா? எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர் யார் தெரியுமில்ல? எங்க அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் தான். அந்தந்த தொகுதியில நிக்கிறவங்க தான் எங்களுக்கு பிரதமர் வேட்பாளர். அந்தந்த தொகுதி பிரச்சனை இருக்கு பாரு, அதுதான் எங்களுடைய ஒட்டுமொத்த பிரச்சனை. நீங்கள் சுத்தி எல்லா பக்கமும் பிரச்சனைகளை வச்சிருக்கிறோம். தமிழ்நாட்டுக்குன்னு பிரச்சனை இல்லையா? கேலி எரிவாயு குழாய் பதிப்புல இருந்து எல்லாத்தையும் தமிழ்நாட்டில் கொண்டு வந்து அமல்படுத்துறான். கூடங்குளம் அணு உலையை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் வைக்கிறான். கூடங்குளம் அணுக்கழிவு மையத்தை திருப்பி தமிழ்நாட்டில் கடல் பகுதியிலே கொண்டு போய் வைக்கிறான். என்னுடைய மீனவனை இலங்கை அரசாங்கம் அடிச்சு கொன்று கொண்டுகிட்டு இருக்கான். அதை பத்தி இதுவரை ஒரு கேள்வி எழுப்பல. இதையெல்லாம் கேட்கறதுக்கு ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் வேணும்ல, இதையெல்லாம் பேசுவதற்கு ஒரு பிரதமர் இருக்கணும்ல. இங்க வந்து பேசுற ஐயா திருவாளர் நரேந்திர மோடி அவர்கள் பாராளுமன்றத்தில் ஒரு முறை இதுல போய் பேசுவாரு, எங்க போனாலும் தமிழ்ல பேசுறாரு, வணக்கம் அப்படின்னு சொல்றாரு. வணக்கம், டேய் வணக்கத்தை ஒழுங்கா சொல்ல சொன்னா சொல்லு, இல்ல வாயில ஏதாவது இன்னொரு தடவை பேசினா எதையாவது சொல்லி விட்டுருவோம். சும்மா போற இடத்துல தமிழ் மொழியை வளர்க்கிறோம், தமிழ் என்னத்தை நீ வளர்த்த? தமிழ் மொழிக்கான முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கா? நாடாளுமன்ற கட்டடத்துல எல்லா மொழிகளையும் கல்வெட்டு வச்சிருக்கேன், அதுல என்னுடைய தாய்மொழி தமிழ் இருக்குதா? என்னுடைய தாய்மொழி தமிழுக்கு அங்க என்ன அங்கீகாரம் இருக்குது? சமஸ்கிருதத்துக்கு அங்கீகாரம் கொடுத்திருக்க. சமஸ்கிருத மொழியை இந்தியா முழுக்க படிப்பதற்கு வழிவகை செய்வதற்கு சிறப்பு சட்டம் ஏற்ற, தமிழை படிப்பதற்கு என்ன சட்டத்தை நீ நிறைவேற்றிருக்கிற? எதையுமே செய்யறது இல்ல. தமிழர் உரிமை, தமிழர் கலை, இலக்கியம், பண்பாடு, நாகரிகம், கலாச்சாரம் எதை பத்தியும் சிந்தனை இல்லாத ஒரு நாட்டின் பிரதமர்னா அவர் நரேந்திர மோடி தான். ஆனா அவரை ஒரு பிம்பமா காமிச்சு இன்னைக்கு பாஜக வளருது வளருது வளருது. பாஜக எங்க வளருது தெரியுமா? வளருது கோயம்புத்தூர்ல மட்டும் வளருது. எதனால அப்படின்னா வட மாநிலத்தவருடைய எண்ணிக்கை பெருக்கத்தினால. நாங்க சொல்லும் பொழுதெல்லாம் இங்க இருக்கவன் சிரிச்சான், வட மாநிலத்தவன் வந்து என்ன பண்ணிட போறான்னு. இந்த தேர்தல்ல திமுக தெரியும். கோயம்புத்தூர் ஏற்கனவே வானதி சீனிவாசனுடைய கோட்டையா மாறி இருந்துச்சு, பாஜகவினுடைய கோட்டையா. ஏன் மாறிச்சு? எம்எல்ஏ எலெக்ஷன்ல கோயம்புத்தூர்ல ஏன் வானதி சீனிவாசன் ஜெயிக்கணும்? வட மாநிலத்திலிருந்து வந்தவன் இன்னைக்கு வாக்கு செலுத்துற உரிமை இங்க பெற்றுட்டான். அவன் பிஜேபிக்கு தான் ஓட்டு போடுவான். நீ பாடி பாடி குத்துனாலும் திமுகவுக்கோ காங்கிரஸ் கூட்டணிக்கோ அவன் போற போறது இல்ல, அவன் பிஜேபிக்கு தான் போடுவான். இது தெரிந்தும் நீங்கள் உள்ள விட்டீங்கன்னா இது யாருக்கான பிரச்சனை? அப்ப இவர்களுக்கு அதை பத்தி சிந்தனை இல்ல. வட மாநிலத்துல இங்க எனக்கு கேட்டா இந்த அண்ணாமலை ஒருத்தர் இருக்கான். உண்மையிலுமே பைத்தியக்காரன்ல பைத்தியக்காரன், உச்சபட்ச பைத்தியக்காரன் அண்ணாமலை தான். அந்த அண்ணாமலை பேசுறான், உத்தரப்பிரதேசல இருந்து இங்க பத்தாயிரம் பேர் வர்றாங்கன்னா ஒவ்வொரு ஆளுக்கும் பத்தாயிரம் ரூபாய் இங்க இருக்கிற தமிழ்நாடு அரசாங்கம் கொடுக்கணும். என்ன மசிற்கு நாங்க கொடுக்கணும்? எதுக்கு கொடுக்கணும்? அவன் என் வேலை வாய்ப்பை இங்க இருந்து பறிக்கிறான், அவனுடைய என்னுடைய உழைப்பை சுரண்டிட்டு இருக்கான். ஆண்டாண்டு காலமா என்னுடைய முன்னோர்கள் அஞ்சு காசுக்கு வேலைக்கு போக ஆரம்பிச்சான், கூலி வேலைக்கு. இன்னைக்கு அந்த கூலி வேலை ஐநூறு ரூபாய் வரைக்கும் உயர்த்துற அளவுக்கு இந்த நாட்டினுடைய பொருளாதாரத்தை, இந்த நாட்டினுடைய வருமானத்தை பெருக்கி இன்னைக்கு ஐநூறு ரூபாய் சம்பளம் கூலி ஆளுக்கு அறுநூறு ரூபாய் எழுநூறு ரூபாய் வாங்குறான். சித்தாள் வேலைக்கு போறவங்க, கொத்தனார் வேலைக்கு போறவங்க. இந்த அளவுக்கு உழைத்து இந்த மாநிலத்தை வளர்த்தது நாங்க. இன்னைக்கு எங்களுக்கு இங்க வேலை இல்லாம வட மாநிலத்தவன் ஒட்டுமொத்த வேலையும் முன்னூறு ரூபா நானூறு ரூபாய்க்கு வாங்கிட்டு போறான். இங்க தமிழ்நாட்டுல ஒரு கோடி வட மாநிலத்தவன் இருக்கான். ஒரு நாளைக்கு ஒருத்தனுக்கு முன்னூறு ரூபாய் சம்பளம் வைங்க, கிட்டத்தட்ட முன்னூறு கோடி ரூபாயை ஒரு நாளைக்கு உத்தரப்பிரதேசங்கிற மாநிலம் வட மாநிலத்திலிருந்து தமிழ்நாட்டுடைய பொருளாதாரத்தை எடுத்துட்டு போறான். இந்த முன்னூறு கோடி ரூபாய் பணம் இருந்துச்சுன்னா இந்த மாநிலம் செழிப்பா இருக்கும். இதை வர சுரண்டலாக இங்க ஒருத்தன் பண்ணிட்டு இருக்கான், பொருளாதார சுரண்டலா. இதை கேட்பதற்கு இந்த ஆட்சியாளர்களால முடியுமா? இதை கேட்பதற்கு இந்த பாஜக கூட்டணியால முடியுமா? இல்ல அங்கே இருக்க அதிமுக கூட்டணி எடப்பாடி பழனிசாமிக்கு எதிர்க்கட்சி தலைவருங்கிறத இப்ப தேர்தல் அறிவிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியும் போல இருக்கு. இன்ன வரைக்கும் அவருக்கு என்ன தெரியுமா பிரச்சனை? ஓபிஎஸ் இந்த ரெட்டலையை பயன்படுத்துறாரு, கரவேட்டி கற்றாப்ல, அது மட்டும்தான் அவருக்கு பிரச்சனை. நாட்டுல எந்த பிரச்சனையை பத்தியும் அவருக்கு கவலை இல்ல. போதைப் பொருள் கடத்தல ஜாஃபர் சாதிக்கு ஈடுபட்டிருக்காரு, தேர்தல் பாண்டுல அறுநூறு கோடி திமுக வாங்கியிருக்கு. இன்னைக்கு தான் தெரியுமா? முன்னாடியே தெரியும். ஆனால் தேர்தலுக்காக அரசியலுக்காக பேசுறாங்க. ஆனா நாங்க அப்படி இல்ல, தொடர்ச்சியா களத்துல சொல்லிட்டு இருக்கோம். ஜாபர் சாதிக்கு வெளிநாடுகளுக்கு போதைப் பொருளை கடத்தி இருக்கிறாரு. அந்த போதைப் பொருள் கடத்தல்ல வந்த காசை திமுகவுக்கு நான் கொடுத்திருக்கிறேன், இங்க வந்த வெள்ளப்பெருக்குக்கு பேரிடர் நிதியாக நான் கொடுத்திருக்கிறேன்னு ஜாஃபர் சாதிக்கு இங்க இருக்கிற அமலாக்கத்துறை அதிகாரிகள்ட்ட, என்சிபி அதிகாரிகள்ட்ட அவர் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இது ஆதாரமா இருக்கு. ஆனாலும் இந்த அரசாங்கம் வாய் மூடி இருக்கு. எங்க ஐயா ஸ்டாலின் ஒரு தடவை பேச சொல்லுங்களேன், ஜாஃபர் சாதிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு. உதயநிதி ஸ்டாலின் பேச சொல்லுங்க, ஜாஃபர் சாதிக்கு எங்களுக்கு சம்பந்தம் இல்லைன்னு பேச மாட்டாங்க. வேற யாரையாவது விட்டு பேச விடுறது, வேற யாரையாவது விட்டு அதுக்கு பதில் சொல்ல வைக்கிறது. நீங்கள் தானே நாட்டை ஆளுறீங்க, இந்த மண்ணை ஆளுகின்ற ஐயா மு க ஸ்டாலினை நம்பித்தானே இங்க இருக்கிற மக்கள் எல்லாம் வாக்கு செலுத்துனாங்க. அப்ப அவர் பதில் சொல்லணும்ல, ஜாஃபர் சாதிக் குறித்து பேச மாட்டார்கள். உதயநிதி ஸ்டாலின் கையில ரெண்டு கோடி ரூபாய் கொடுத்தேன்னு அவர் சொல்றாரு. அப்ப அதுக்கான பதில் இல்லை. இதையெல்லாம் மீட்பதற்கு இந்த மாதிரி எல்லா பிரச்சனையும் தெருவுக்கு தெரு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சு இங்க பேசுறாங்க. கேட்டா இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்திருக்காருங்க. இப்ப புதுசா ராகுல் காந்தி ஒண்ணு கொண்டு வர்றாரு. இங்க இருக்கிற இந்த நூறு நாள் வேலை திட்டம் இருக்குல்ல, அதுல இது வரைக்கும் இருநூத்தி ஐம்பது ரூபா முந்நூறு ரூபா கொடுத்துட்டு இருந்ததை நானூறு ரூபாயா நாங்க கொடுக்க போறோம், நாங்க ஆட்சிக்கு வந்தா நானூறு ரூபாயா கொடுத்துருவோம். ஏன் இதுக்கு முன்னாடி நாடாளுமன்றத்துல நீங்க தானே இருந்தீங்க, அப்ப பேசி வாங்கி கொடுத்துருக்கலாமே. அங்க மக்கள் வந்து ரொம்ப துன்பத்துல இருக்கிறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்க. நூறு நாள் வேலை திட்டத்துல ரொம்ப கஷ்டப்பட்டு பாடுபட்டு இங்க இருக்கிற குளங்களை எல்லாம் தூர்வாடுறாங்க, இங்க இருக்கிற எல்லா நீர்நிலைகளையும் சரி செய்யறாங்க. அவங்களுக்கு நானூறு ரூபாய் கொடுங்கன்னு அப்ப பேசியிருக்கலாமே. நாட்டினுடைய பிரதமராக துடிக்கின்ற ராகுல் காந்தி தேர்தல் வந்துருச்சு, வெற்றி அறிவிப்பு, நானூறு ரூபாய் நாங்க கொடுப்போம் அப்படின்னு. இந்த ஆயிரம் ரூபாய் கொடுக்கறத பெருசா பேசுறான். இல்லத்தரசிகளுக்கு ஆயிரம் ரூபாய், வீட்டுல இருக்கிற அம்மாக்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்குற, சரி ஆயிரம் ரூபாய் அங்க கொடுக்குற. எங்க சித்தப்பன் பெரியப்பெல்லாம் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பக்கம் புலம்புது, பாட்டிலுக்கு இருபது ரூபாய் ஏத்திட்டான்பா, ஒரு நாளைக்கு ஒரு குவார்டர் குடிக்கிறேன், மாசத்துக்கு அறுநூறு ரூபாய் கவர்மெண்டே திருப்பி காசை புடுங்கிட்டு போயிருது, இவங்க என்னப்பா ஏமாத்துறாங்கப்பா எங்களை அப்படின்னு எங்க சித்தப்பன் பெரியப்பெல்லாம் கோவப்படுறாங்க. நியாயம் தானே? இதே ஏற்கனவே இருந்த திண்டுக்கல் சீனிவாசன் சொன்னார்ல, அரசாங்கம் இங்கிட்டு கொடுக்குற மாதிரி கொடுக்கும், திருப்பி அந்த காசை நாங்க டாஸ்மார்க் மூலியமா பெற்றுவோம்னு. அதே தானே இன்னைக்கு நடக்குது. செந்தில் பாலாஜி இருக்கும் பொழுது பாட்டிலுக்கு பத்து ரூபா, இப்ப முத்துசாமி வந்த பிறகு பாட்டிலுக்கு இருபது ரூபா ஏத்திட்டாங்க. ஏத்துனது மட்டும் இல்லாம காலையில ஏழு மணிக்கு எப்படிடா குடிக்க வைக்கிறதுன்னு முத்துசாமிங்கிற ஒரு அமைச்சர் மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை பேரு மதுவிலக்கு, மதுவுக்கு அடிமையா இருக்கிறவங்களை அங்கிருந்து அவங்களை மீட்டு கொண்டு வர்றதுக்கு தான் மதுவிலக்கு துறை. ஆனா அந்த மதுவிலக்கு துறையை எப்படி மது குடிக்க வைக்கலாம்னு சிந்திக்கிறான் பாருங்க. இந்த ஆட்சியாளர் நீங்க வாக்கு செலுத்த போறீங்களா? இங்க இருக்கிறவன் இந்த மாதிரி பண்ணுவான், சாராயத்தை ஊத்தி விடுவான். வட மாநிலத்தில் இருக்கிறவன் கஞ்சா போதை ஏத்தி விடுவான். கேட்டா ராமர் வந்து காப்பாத்தாருமா, ராமருக்கு கோவில் கட்டினா எங்களுடைய மீனவன் அதுக்கப்புறமும் கைது செய்யப்பட்டிருக்கான். ராமருக்கு கோவில் கட்டின இன்னமும் கர்நாடகாவில் எங்களுக்கு தண்ணி வரல. நீ ராமருக்கு கோவில் கட்டின உனக்கு நலனு, இன்னும் முல்லை பெரியார் எங்களுக்கு தண்ணி வரல. நீ ராமருக்கு கோவில் கட்டி இருக்கிற மேகதாதுல குறுக்க அணை கட்டுறதை கட்டியே தீருவேன்னு அதே ராமருடைய வாரிசுகள் ராமராஜ்யத்தை அமைக்க துடிக்கின்ற பிஜேபி ஆட்சி அங்க இருக்கிறவன் அங்க பாலாற்றின் குறுக்கே அணை கட்டுவேங்கிறான். நீ ராமருக்கு கோவில் கட்டிட்ட, எங்களுக்கு இங்க இங்க அனுதினமும் பிரச்சனை, கூடங்குளம் பிரச்சனை அப்படியே தான் இருக்குது. நீ ராமர் கோவில் கட்டிட்ட, டெல்டா பகுதியில மீத்தேன் எடுக்கிற திட்டம் இன்னும் எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறான். நீ ராமருக்கு கோவில் கட்டிட்ட, இங்க ஹைட்ரோ கார்பன் எடுக்கிற திட்டத்தை அமல்படுத்துறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்கான். நீ ராமர் கோவில் கட்டிட்ட, ஆனால் எங்களுக்கு எந்த பலனும் இல்ல. வட மாநிலத்தில் வேணா ராமரை நீங்கள் தூக்கி கொண்டாடலாம், ராமரை வைத்து அரசியல் செய்யலாம். தமிழ்நாட்டுக்குள்ள ராமர்கள் வரும் பொழுது இங்கு அனுமாரை கூட கூட்டிக்கிட்டு தெருவுல போய் பிச்சை தான் எடுக்க முடியுமே ஒழிய நீ ராமரை வைத்து ஒரு பொழுதும் இங்கு நீ வெல்ல முடியாது.
இது ராவண தேசம். நாங்கள் அதுல தெளிவா இருக்கோம். எங்கள் பாட்டன் ராவணன், ராவணன் வழிவந்தவர்கள். ஒருபொழுதும் ராமனுடைய வாரிசை இந்த மண்ணில கால் ஊன்ற விடமாட்டோம். பிஜேபியை இந்தியாவை விட்டே விரட்டுவது மட்டும்தான் ஒரே வழி. நீங்க பிஜேபி மோடி பொருளாதார வளர்ச்சிமா ஒண்ணும் கிடையாது. அதல பாதாளத்துக்கு இந்தியாவுடைய பொருளாதாரம் போயிட்டு இருக்கு. இன்னைக்கு வெளிநாடுகள்ல இருந்து எல்லா நிறுவனங்களும் இங்க வந்து முதலீடு செய்யுது. ஆனால் இந்த நாட்டு நிறுவனங்கள் எங்க முதலீடு செஞ்சிருக்கு? அம்பானி அதானியை தவிர இந்தியாவில் வளர்ச்சி அடைந்தவர்கள் யாரு? இதை எல்லாத்தையும் நீங்க சுற்று சுற்று நோக்கி பாருங்க, உற்று நோக்கி பாருங்க, உங்களுக்கே புரியும். தேர்தல் பாண்டுல தனியார் நிறுவனங்கள்ட்ட பணம் பெற்றுக்கிறான். தனியார் நிறுவனத்திட்ட பணம் பெற்றுக்கிட்டால் எப்படி அவர்கள் இந்த நாட்டுக்காக உண்மையாக மக்களுக்காக திட்டங்களை அமல்படுத்துவாங்க? ரோடு போடுற கான்ட்ராக்டா அம்பானி அதானிக்கு கொடுக்கணுமா? தேர்தல் பாண்டா ஒரு நூறு கோடி பணம் கொடு. இந்தியா முழுக்க விமானங்கள் போடுற விமான நிலையங்கள் போடுற திட்டமா அதை அதானிக்கு கொடுத்துருவோம். அப்ப அதானி ஒரு ஆயிரம் கோடி ரூபாய் பிஜேபிக்கு காசு கொடுத்துரு. இப்படி தேர்தல் பாண்டுல கிட்டத்தட்ட ஆறாயிரம் கோடியை பிஜேபி களவான் இருக்கு. ஆனா இங்க இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் உடன்பிறப்புகள் என்ன தெரியுமா சொல்றாங்க? ஆறாயிரம் கோடி அங்க எவ்வளவு காசை கொள்ளையடிச்சிருக்காங்க பாருங்க. அதே ஆறாயிரம் கோடி அடிச்சிருக்கான் அவன் திருடன். ஆமா திருடன் தான். நீ அறுநூத்தி ஐம்பது கோடி வாங்கியிருக்கிய, அதை பேசுறா. அதை பேசாதீங்க. அறுநூத்தி ஐம்பது கோடிங்க, இது வெறும் அறுநூத்தி ஐம்பது கோடி. டேய், திருட்டுல திருட்டுல வருதுல காசு. வருஷம் கூட முடியாத திமுகவுக்கு அறுநூத்தி ஐம்பது கோடினா நாட்டை கூறு போட ஆரம்பிச்சுட்டான் அந்த மோடி இருக்கார்ல ஐயா மோடி, அவர் ஆல் இந்தியா புரோக்கர், இந்தியாவை கூறு போட்டு உலக நாடுகளுக்கு விற்பாரு. மாநிலத்தின் முதலமைச்சர் ஐயா மு க ஸ்டாலின் இருக்கார்ல, அவர் தமிழ்நாட்டு புரோக்கர், தமிழ்நாட்டை இந்தியா முழுக்க இருக்கிற முதலாளிகளுக்கு கூறு போட்டு விற்கிறாரு. அதை தடுத்து நிறுத்துவதற்கு அடுத்த தலைமுறை பிள்ளைகள் இங்க தூய காற்றோடு, தூய குடிநீரோடு, இங்கு சரியான கல்வியோடு, சரியான மருத்துவத்தோடு, இங்கு சரியான சுற்றுப்புற சுகாதாரத்தோடு வாழணும்னா நாம் தமிழர் கட்சியுடைய சின்னம், அது எந்த சின்னமாக இருந்தாலும் தேடி கண்டுபிடிச்சு குத்துங்க. ஏன்னா விவசாய சின்னம் மங்களம் தான் இருந்துச்சு பத்தொன்பதுல, விவசாய சின்னம் சின்னம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மங்களம் தான் இருந்துச்சு. தேடி கண்டுபிடிச்சு இந்த பிள்ளைகள் ஆயிரம் ரூபாய் காசு கொடுத்து, ஐநூறு ரூபாய் காசு கொடுத்து, குவார்டர் கொடுத்து, கோழி பிரியாணி கொடுத்து, வீட்டுல ஒவ்வொருத்தர் ஒவ்வொருத்தர் வீட்டுல போய் காலில் விழுந்து பால் அடிச்சு சத்தியம் வாங்கி, அதையெல்லாம் மீறி அந்த விவசாய சின்னத்தை எப்படி தேடி குத்துனீங்களோ அப்படி நாம் தமிழர் கட்சியுடைய சின்னத்தை தேடி கண்டுபிடிச்சு குத்துங்க. ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக திருச்சி பாராளுமன்றத்திற்கு முதல் முறையாக நீங்க அனுப்பணும். ஒரு பச்சை தமிழனை, அதுவும் மண் சார்ந்தவனை, திருச்சி மாவட்டத்தை சார்ந்தவங்களை நீங்க அனுப்புறதுக்கு தயாராகுங்க. களத்தை அலங்கரிக்கிறதுக்கு, நாடாளுமன்றத்தை அலங்கரிக்கிறதுக்கு ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அண்ணன் அவர்கள் தயாரா இருக்கிறாரு. அவரை பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்கணும். ஏன்னா ஐயா துரை வைகோ அவர் அரசியலுக்கு புதுசு. எனக்கு தெரிஞ்சு ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி தான் அரசியலுக்கே வந்தாரு. ஐயா வைகோ பெரிய ஆள் தான். அவர் பல வருஷமா அரசியல்ல இருந்திருக்கிறாரு, பல வருஷமா அரசியலை உற்று நோக்கிட்டு இருந்திருக்காரு. அவர் வேற. ஆனா அவருடைய பையனுக்கு என்ன தகுதி இருக்கு தெரிந்தா மேடை போட்டு அவங்க பேசட்டும். இங்க வந்துட்டா என்ன செய்வாங்கன்னு. ஆனா இதே நாங்க பேசின பிறகு அண்ணன் ஜல்லிக்கட்டு ராஜேஷ் அவர்கள் பேசுவார். அவருடைய கருத்தையும் கேளுங்க. யாருக்கு வாக்கு செலுத்தணும் அப்படிங்கிறத நீங்க முடிவு செஞ்சுக்கங்க. நாங்க கேட்ட விவசாய சின்னத்தை என்ன தெரியுமா சொல்றாங்க? அது பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டி. அந்த பேர் கட்சி பேரை சொன்னா கூட யாருக்கும் தெரியாது. பாரதிய பிரஜா ஐக்கிய பார்ட்டியா, அயோக்கிய பார்ட்டி.
நாங்க ஒன்னே ஒண்ணு தாங்க கேட்கணும். இந்த தேர்தல் ஆணையம்ங்கிறது நாடக கம்பெனி, அது எங்களுக்கு தெரியும். ஆனா நாடக கம்பெனி கொஞ்சமாவது அறத்தோட நடந்துக்கணும்ல. இந்த நாடக கம்பெனி இந்த நாடக கம்பெனி என்ன தெரியுமா பண்ணுச்சு? நேத்து கூட்டங்கள் போடுறோம், இவன் அறிவிக்கிறது முந்தா நாள் அறிவிக்கிறான். அத்த ராத்திரில இந்த மோடி அறிவிப்பார்ல நைட்ல எட்டு மணிக்கு மேல ஏதாவது ஆயிடுச்சு, ஏதாவது ஆயிரும், பணம் செல்லாதுங்க, எட்டு மணிக்கு மேல கொரோனா ஊரடுங்க நைட்ல சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தேர்தல் ஆணையம் முந்தா நாள் அவனா அறிவிச்சுட்டு கூட்டங்கள் போடக்கூடாது, போர்ட்டல்ல நீங்க இது பண்ணணும், இப்படி ஒரு பக்கம் நெருக்கடி. இன்னொரு பக்கம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தலில் இதே நாங்கள் சின்னத்தை கேட்கும் பொழுது இதே தேர்தல் ஆணையம் சொல்லுச்சு, அது இன்னொரு கட்சி வந்து உங்களோட அதிக வாக்குகள் பெற்றுக்கிறாங்க, அவங்களுக்கு தான் அந்த சின்னம்னு அன்னைக்கு சொன்னான். ஆனா இன்னைக்கு நாங்க போய் கேட்கும் பொழுது முதல்ல வந்தவங்களுக்கு தான் முதல்ல அந்த சின்னம். சரி, முதல்ல வந்தவனுக்கு முதல்ல சின்னம். அண்ணா தயவு செய்து வேட்புமனு தாக்கல் ஆரம்பிச்ச உடனே முத ஆளா போய் நீங்க வேட்புமனு மட்டும் தாக்கல் பண்ணிருங்க, நான் அவங்க கிட்ட கேட்டுருவோம், முத ஆளா எங்கால் தான் பண்ணிருக்காரு, எங்கால் தான் நாடாளுமன்ற உறுப்பினர்னு ஏத்துக்குவியா? என்னடா உங்க சட்டம்? என்ன சட்டம் இது? தேர்தல் ஆணையத்தினுடைய சட்ட விதி ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வே. நாங்க ஒரு காமெடி ஒன்று இருக்குல்ல களவாணி படத்துல, கடைசியா வந்து இவரை விமலை வந்து தாக்க வருவாங்க. அப்ப வந்து இந்த பஞ்சாயத்து தலைவர் பேசுவாரு, ஆயிரம் தலைக்கட்டு உள்ள ஒரு ஊரான் ஐயாயிரம் தலைக்கட்டு உள்ள ஊரானுக்கு அவன் ஊருக்குள்ள வந்து அவன் பயிலையே அடிச்சுட்டு போறதை பார்த்துட்டு நம்ம சும்மா இருக்கலாமா அப்படின்னு கேட்பார்ல. அந்த மாதிரி ஏழு ஓட்டு வாங்கின அந்த பரதேசிகளுக்கு ஏழு விழுக்காடு வாங்கின நாம் தமிழர் கட்சியோட சின்னத்தை தூக்கி கொடுத்திருக்கிறியே, உன்னை நான் சும்மா விடுவோமா? உன்னை செய்ய சொன்னது யாரு? யார் யாரெல்லாம் இந்த துரோகத்துல ஈடுபட்டிருக்கீங்க? உங்க வண்டவாளத்தை தண்டவாளத்துல ஏத்துவோம், நாடாளுமன்றத்தை நாம் தமிழர் மன்றமாக மாற்றுவோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர், நாமே தமிழர்.